Jaffna Gallery சொந்தங்களுக்கு இனிய காலை வணக்கம். இலங்கையில் நாளாந்தம் வெளியாகும் பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பேப்பர் டைம் நிகழ்ச்சியூடாக பார்த்து வருகின்றோம். அந்த வகையில் 13ஆம் தேதி மார்ச் மாதம் 2025ஆம் ஆண்டு வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். முதலில் உதயன் பத்திரிகையில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, திஸ்ஸ விகாரை காணி எங்களின் பூர்வீக நிலம், பொதுமக்கள் பெருமளவில் திரண்டு தையிட்டியில் நேற்றும் போராட்டம். யாழ்ப்பாணம் தையிட்டியில் சட்டவிரோதமாக அமைக்கப்பட்டுள்ள திஸ்ஸ விகாரையின் காணி எங்களின் பூர்வீக நிலம், ஆதலால் அதை எங்களிடம் ஒப்படைக்க வேண்டும் என்று வலியுறுத்தி பொதுமக்கள் நேற்று போராட்டத்தில் ஈடுபட்டனர். தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் அழைப்பின் பேரிலும் ஆக்கிரமிக்கப்பட்ட காணிகளின் உரிமையாளர்களின் ஏற்பாட்டிலும் நேற்று புதன்கிழமை மாலை 4 மணியளவில் இந்த போராட்டம் இடம்பெற்றது. போராட்டத்தில் ஈடுபட்ட பொதுமக்கள் ஊடகங்களிடம் தெரிவித்துள்ளதாவது, தையிட்டியில் எமது பூர்வீக காணிகளை சட்டவிரோதமாக ஆக்கிரமித்து விகாரையை அமைத்திருப்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது. விகாரை அமைக்கப்பட்டுள்ள பகுதி எங்களின் நிலம். எங்களின் நிலத்தை ஆக்கிரமித்துவிட்டு வேறு நிலங்களையும் இழப்பீடுகளையும் வழங்கும் எத்தனங்களையும் நாம் ஒருபோதும் ஏற்கப் போவதில்லை. விகாரையை அகற்றிவிட்டு எங்களின் காணிகளை எங்களிடமே ஒப்படைக்க அரசாங்கம் நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். எமக்கு எமது காணிகள் தான் வேண்டும் என்றனர். நேற்று ஆரம்பித்த போராட்டம் பௌர்ணமி தினமான இன்று வியாழக்கிழமையும் தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்பட உள்ளது. போராட்டம் ஆரம்பமாகி சிறிது நேரத்தின் பின்னர் போராட்ட இடத்துக்கு சென்ற பலாலி போலீசார் நாடாளுமன்ற உறுப்பினர்களான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், சிவஞானம் ஸ்ரீதரன், நாடாளுமன்ற முன்னாள் உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன், பொத்துவில் தொடக்கம் பொலிகண்டி வரை மக்கள் பேரெழுச்சி இயக்கத்தின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் தவத்திரு வேலன் சுவாமிகள் உள்ளிட்ட 22 பேர்களின் பெயர் குறிப்பிட்டு பலாலி போலீசார் ஊடாக பெறப்பட்ட மல்லாகம் நீதவான் நீதிமன்றத்தினரின் இடைக்கால கட்டளையை உரத்து வாசித்தனர். அந்த கட்டளையை போராட்ட இடத்தில் ஒட்டிவிட்டும் சென்றனர். அத்துடன் போலீஸ் கண்காணிப்பும் நேற்று பலப்படுத்தப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, அனுராதபுரம் மருத்துவமனையின் பெண் மருத்துவர் துஷ்பிரயோகம், பிடிபட்டார் முன்னாள் சிப்பாய். அனுராதபுரம் போதனா மருத்துவமனையின் மருத்துவர் கத்தி முனையில் துஷ்பிரயோகத்துக்கு உட்படுத்தப்பட்டமையுடன் தொடர்புடைய முன்னாள் சிப்பாயான சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபர் தப்பிச் சென்றிருந்த நிலையில் அவரை கைது செய்யுமாறு வலியுறுத்தியும் மருத்துவர்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்துமாறு கோரியும் மருத்துவர்கள் நேற்று நாடளாவிய ரீதியில் பணி புறக்கணிப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதையடுத்தே சந்தேக நபர் நேற்று காலை கல்லேவன பகுதியில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். அவரிடம் மேலதிக விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றன என்று போலீசார் தெரிவித்துள்ளனர். இவர் இராணுவத்தில் இருந்து தப்பி ஓடியவர் என்பதும் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, பாலியல் துஷ்பிரயோகத்துக்கு உள்ளான பெண் மருத்துவருக்கு நீதி கோரி மருத்துவர்கள் நேற்று போர், வடக்கிலும் முன்னெடுப்பு. அனுராதபுரம் போதனா மருத்துவமனையில் பணியாற்றிய பெண் மருத்துவர் அவரின் விடுதிக்குள் வைத்து ஆயுதமுனையில் பாலியல் துஷ்பிரயோகம் செய்யப்பட்டதை கண்டித்தும் மருத்துவருக்கு நீதி கோரியும் நாடளாவிய ரீதியில் உள்ள அனைத்து மருத்துவமனைகளிலும் நேற்று பணி புறக்கணிப்பு போராட்டம் இடம்பெற்றது. வடக்கு கிழக்கு மாகாணங்களில் உள்ள அனைத்து அரச மருத்துவமனைகளிலும் இந்த பணி புறக்கணிப்பு போராட்டம் மேற்கொள்ளப்பட்டது. அத்துடன் நாட்டில் உள்ள பல மருத்துவமனைகளில் கவனஈர்ப்பு போராட்டங்களும் இடம்பெற்றன. இன்று காலை 8 மணி வரை பணி புறக்கணிப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட உள்ளது. மருத்துவர்களின் போராட்டம் காரணமாக பல்லாயிரம் நோயாளர்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். வெளி நோயாளர் பிரிவில் சிகிச்சைக்கு சென்ற பலர் சிகிச்சைகளை பெற முடியாது திரும்பிச் சென்றனர் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, அதீத எரிபொருள் பயன்பாடு அங்கஜன் மீதும் விசாரணை, நாடாளுமன்றத்தில் வலியுறுத்து. தமது பதவிக்காலத்தில் அளவுக்கு அதிகமான எரிபொருளை பெற்றுக்கொண்ட குற்றச்சாட்டில் நாடாளுமன்ற முன்னாள் உறுப்பினரும் நாடாளுமன்ற குழுக்களின் முன்னாள் துணைத் தலைவருமான அங்கஜன் ராமநாதனுக்கு எதிராக விசாரணைகள் இடம்பெறவுள்ளன. முன்னாள் சபாநாயகர் மஹிந்த யாப்பா அபேவர்த்தன, முன்னாள் துணை சபாநாயகர் அஜித் ராஜபக்ச ஆகியோருக்கு எதிராகவும் அளவுக்கு அதிகமாக எரிபொருள் ஒதுக்கீடுகளை பெற்றமை தொடர்பான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட உள்ளன. இது தொடர்பில் அவைத்தலைவர் பிமல் ரத்நாயக்க நாடாளுமன்றத்தில் நேற்று மேலும் தெரிவித்துள்ளதாவது, முன்னாள் சபாநாயகர் மஹிந்த யாப்பா அபேவர்த்தன 2024ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 1ஆம் தேதி 9 வாகனங்களை பயன்படுத்தியுள்ளார். மேலும் எரிபொருளுக்காக 33 மில்லியன் ரூபாய் செலவிட்டுள்ளார். துணை சபாநாயகர் அஜித் ராஜபக்ச 2024ஆம் ஆண்டில் 6 வாகனங்களை பயன்படுத்தியுள்ளார். எரிபொருளுக்காக 13 மில்லியன் ரூபாய் செலவிட்டுள்ளார். நாடாளுமன்ற குழுக்களின் துணைத் தலைவர் அங்கஜன் ராமநாதன் 2024ஆம் ஆண்டில் 4 வாகனங்களை பயன்படுத்தியுள்ளார். எரிபொருளுக்காக 7 மில்லியன் ரூபாய் செலவிட்டுள்ளார். இந்த நபர்களுக்கு எதிராக விசாரணைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும். அதற்குரிய சாத்தியங்களை ஆராயுமாறு கோருகின்றேன் என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, காற்றாலை ஒப்பந்தம் மாற்றங்களுக்கு இடமே இல்லை, அதானி விடாப்பிடி. முன்னைய பேச்சுவார்த்தைகளின் அடிப்படையில் திட்டத்தை தொடர்வதற்கு தயார் என்று இலங்கைக்கு அதானி குழுமம் அறிவித்துள்ளது. புதுப்பிக்கத்தக்க மின் உற்பத்தியில் அதானி நிறுவனம் விலை குறைப்புகள் மற்றும் திருத்தப்பட்ட கேள்வி கோரல்களை முன்வைக்கும் பட்சத்தில் அது தொடர்பில் பரிசீலிக்கலாம் என்று இலங்கை அரசாங்கம் அறிவித்திருந்தது. இதையடுத்தே திருத்தப்பட்ட கேள்வி கோரல்களுக்கு செல்வதற்கு விரும்பவில்லை என்றும் முன்னைய பேச்சுவார்த்தைகளின் அடிப்படையில் 484 மெகாவாட் புதுப்பிக்கத்தக்க மின்சக்தி உற்பத்தியை செய்வதற்கு தயார் என்றும் அதானி குழுமம் அறிவித்துள்ளது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இவை உதயன் பத்திரிகையில் இந்த முக்கிய செய்திகள். இனி வலம்புரி பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம்.
வலம்புரி பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, வாகனங்களுக்கு விதிக்கப்பட்டுள்ள கட்டுப்பாடுகள் ஓரிரு ஆண்டுகளில் தளர்த்தப்படும். வாகனங்களுக்கு விதிக்கப்பட்டுள்ள கட்டுப்பாடுகள் இன்னும் ஓரிரு ஆண்டுகளில் தளர்த்தப்படும் என்று கைத்தொழில் பிரதியமைச்சர் சதுரங்க அபேசிங்க தெரிவித்துள்ளார். கொழும்பு ஊடகம் ஒன்றுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே பிரதியமைச்சர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அந்நிய செலாவணி இருப்புக்களை கொண்டு தற்போது வாகனங்கள் இறக்குமதி செய்யப்பட்டு வருவதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, அனுராதபுர விவகாரம் கைதானவருக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்படும், சபையில் பொது பாதுகாப்பு அமைச்சர் தெரிவிப்பு. அனுராதபுரம் போதனா வைத்தியசாலையில் பெண் வைத்தியரை துஷ்பிரயோகம் செய்த சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்ட சந்தேக நபருக்கு எதிராக தேவையான சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். நேற்று பாராளுமன்ற அமர்வில் கலந்து கொண்டு விசேட அறிக்கை ஒன்றை வெளியிட்ட போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். பெண் வைத்தியரை துஷ்பிரயோகம் செய்த சம்பவத்தில் சந்தேக நபரை கைது செய்ய 5 போலீஸ் குழுக்கள் நியமிக்கப்பட்டதாகவும் அவர் கூறியுள்ளார். இதன்படி கல்நேனவில் கைது செய்யப்பட்ட சந்தேக நபரை தாங்கள் உறுதியளித்தவாறு நீதிமன்றத்துக்கு முற்படுத்தி தேவையான அனைத்து நடவடிக்கைகளும் தயார் செய்யப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, வேலைநிறுத்த போராட்டத்தை வைத்தியர்கள் கைவிட வேண்டும், சுகாதார அமைச்சர் நலிந்த ஜெயதிச கோரிக்கை. அனுராதபுரம் போதனா வைத்தியசாலையில் பெண் மருத்துவர் ஒருவர் பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டதைத் தொடர்ந்து ஆரம்பிக்கப்பட்டுள்ள வைத்திய தொழிற்சங்க நடவடிக்கையை முடிவுக்கு கொண்டு வருமாறு சுகாதார அமைச்சர் மருத்துவர் நலிந்த ஜெயதிச கோரிக்கை விடுத்துள்ளார். பாராளுமன்றத்தில் நேற்று விசேட அறிவிப்பொன்றை வெளியிட்ட போதே அமைச்சர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். சம்பவத்துடன் தொடர்புடைய பிரதான சந்தேக நபர் ஏற்கனவே கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் அவர் தொடர்பில் மேலதிக விசாரணைகள் இடம்பெற்று வருவதாகவும் அமைச்சர் தெரிவித்துள்ளார். இந்த சம்பவத்தின் அடிப்படையில் வைத்தியசாலை ஊழியர்கள் மற்றும் அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் உள்ளிட்ட வைத்தியர்கள் குழு முன்னெடுத்து வரும் வேலைநிறுத்த போராட்டத்தை கைவிடுமாறும் சுகாதார அமைச்சர் கேட்டுக்கொண்டுள்ளார் என்றவாறாக இந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, சம்பூர் மின் உற்பத்தி நிலையத்தின் நிர்மாணப் பணிகள் ஏப்ரல் மாதம் ஆரம்பம், அடிக்கல் நாட்டு விழாவில் மோடி பங்கெடுப்பார். சம்பூர் சூரிய மின் உற்பத்தி நிலையத்திற்கான நிர்மாணப் பணிகள் எதிர்வரும் ஏப்ரல் மாதம் 6ஆம் தேதி ஆரம்பிக்கப்பட உள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்று முன்தினம் நடைபெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு உரையாற்றிய போதே ஜனாதிபதி இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் தொடர்ந்து தெரிவிக்கையில், இந்திய பிரதமர் நரேந்திர மோடி சம்பூர் நிலத்தடி சூரிய மின் திட்டத்திற்கான அடிக்கல் நாட்டு விழாவில் பங்கேற்க எதிர்வரும் ஏப்ரல் மாதம் 4ஆம் தேதி இலங்கைக்கு 2 நாள் விஜயமாக வருகை தரவுள்ளார் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது.
ஐந்தாம் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்தியாக, தபால் மூல வாக்காளர் விண்ணப்ப காலம் நீடிப்பு. எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான தபால் மூல வாக்காளர் விண்ணப்பங்களை ஏற்றுக்கொள்ளும் காலம் நீடிக்கப்பட்டுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. அறிக்கை ஒன்றை வெளியிட்டு தேர்தல்கள் ஆணைக்குழு இதனை தெரிவித்துள்ளது. அதன்படி நேற்று நள்ளிரவு 12 மணியுடன் நிறைவடைந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான தபால் மூல வாக்கு விண்ணப்பங்களை ஏற்றுக்கொள்ளும் திகதி தபாலில் ஏற்படக்கூடிய கால தாமதங்களையும் தேர்தல் ஆணைக்குழுவுக்கு விடுக்கப்பட்ட கோரிக்கைகளையும் கருத்தில் கொண்டு மார்ச் மாதம் 17ஆம் தேதி நள்ளிரவு 12 மணி வரை நீடிக்கப்பட்டுள்ளதாக மேற்படி அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இவை வலம்புரி பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இனி தினக்குரல் பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். தினக்குரல் பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, மீண்டும் பொருளாதார நெருக்கடிக்குள் இலங்கை விழும் அபாயம், IMF உதவியை தவிர்ப்பதே நல்லது, மத்திய வங்கி முன்னாள் ஆளுநர் கலாநிதி இந்திரஜித் குமாரசுவாமி தெரிவிப்பு. நாட்டின் தற்போதைய பெரும்பாக பொருளாதார மீட்சியை தொடர்ந்து தக்க வைத்துக் கொள்வதற்கு கட்டமைப்பு ரீதியான மறுசீரமைப்புகளில் வலுவாக அவதானம் செலுத்துமாறும் அவற்றை தொடர்ந்து முன்னெடுக்குமாறும் சுட்டிக்காட்டியுள்ள இலங்கை மத்திய வங்கியின் முன்னாள் ஆளுநரும் சிரேஷ்ட பொருளியலாளருமான கலாநிதி இந்திரஜித் குமாரசுவாமி மீண்டும் சர்வதேச நாணயத்திடம் நிதியுதவியை நாட வேண்டிய அவசியம் ஏற்படுவதை தவிர்த்து கொள்ள வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார். அது மாத்திரமன்றி மக்களை திருப்திப்படுத்தக்கூடியவாறான கொள்கைகளை நடைமுறைப்படுத்தும் கலாசாரத்தை இலங்கை கொண்டிருப்பதன் காரணமாக அது மீண்டும் பொருளாதார ஸ்திரத்தன்மை நெருக்கடிக்குள் விழக்கூடிய அச்சுறுத்தல்கள் காணப்படுவதாகவும் அவர் எச்சரித்துள்ளார். இலங்கை மத்திய வங்கியினால் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த கலந்துரையாடலில் பங்கேற்று உரையாற்றிய இந்திரஜித் குமாரசுவாமி நீண்ட காலமாக ஆட்சி பீடமேறி வரும் அரசாங்கங்களின் தேர்தலுக்கு முன்னரான செலவினங்கள் மற்றும் அவை நாணய கொள்கைக்கு அப்பால் நிதியியல் நடவடிக்கையில் ஏற்படுத்தியிருக்கும் தாக்கம் குறித்து விளக்கமளித்ததுடன் அவை நாட்டின் பணவீக்க மற்றும் கையிருப்பு நெருக்கடிக்கு முக்கிய காரணமாக அமைந்திருப்பதாகவும் விசனம் வெளியிட்டுள்ளார். அத்தோடு இந்த நடவடிக்கையில் இலங்கையை மொத்தமாக 17 தடவைகள் சர்வதேச நாணயத்தை நாட வேண்டிய நிலைக்கு தள்ளியுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, வடகிழக்கில் புதிய கூட்டணி, சைக்கிள் சின்னத்தில் போட்டி. எதிர்வரும் உள்ளூராட்சி தேர்தலில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைமையிலான புதிய அணி ஒன்று தேர்தலில் களமிறங்குவதற்கான பேச்சுவார்த்தைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. குறித்த கூட்டணியில் பல கட்சிகளில் மற்றும் சுயேட்சையாக கடந்த தேர்தலில் போட்டியிட்ட பிரபலங்கள் இணைந்து சைக்கிள் சின்னத்தில் தேர்தலில் முகங்கொடுக்க உள்ளதாக தெரிய வருகின்றது. இந்நிலையில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியானது அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் கட்சியின் சைக்கிள் சின்னத்தில் யாழிலுள்ள 17 உள்ளூராட்சி சபைகளில் போட்டியிடுவதற்கான கட்டுப்பணத்தை நேற்று செலுத்தியுள்ளது. கட்டுப்பணத்தை செலுத்திய தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பொதுச் செயலாளரும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருமான செல்வராசா கஜேந்திரன் கருத்து வெளியிடுகையில், எங்களது கட்சியின் தலைவருடன் பல தரப்பினரும் பேச்சுக்களை நடத்தி வருகின்றனர்.
இந்த முயற்சிகளில் எங்களது நிலைப்பாட்டை நாங்கள் தெளிவாக கூறி வருகின்றோம். குறிப்பாக தமிழ் மக்களின் அரசியல் தீர்வு விடயத்தில் 13வது சட்டம் நிராகரிக்கப்பட வேண்டும். நல்லாட்சி காலத்தில் கொண்டுவரப்பட்ட எக ராச்சிய என்ற ஒற்றையாட்சி வரவு நிராகரிக்கப்பட வேண்டும். தமிழ் மக்கள் பேரவையினால் தயாரிக்கப்பட்ட தீர்வு திட்டம் ஆகியவற்றோடு உடன்படக்கூடிய தரப்புகளோடு ஒன்றிணைந்து பயணிக்கக்கூடியதான கலந்துரையாடல்கள் நடைபெற்று வருவதாக குறிப்பிட்டுள்ளமை விரைவில் புதிய கூட்டணி ஒன்று அமைவதற்கான வாய்ப்பு அதிகரித்துள்ளது. அமைக்கப்படும் புதிய கூட்டணி எதிர்வரும் தேர்தலில் வடக்கு கிழக்கில் அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் கட்சியின் சைக்கிள் சின்னத்தில் போட்டியிடுவதற்கான முயற்சிகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக தெரிய வந்துள்ளது. குறித்த கூட்டணி குறித்து எதிர்வரும் நாள்களில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவர் மற்றும் கூட்டணி தலைவர்கள் இணைந்து அறிவிப்பதற்கான வாய்ப்புகள் காணப்படுகின்றன என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, மக்கள் காணிகளை திருடும் அரசாங்க திணைக்களங்கள், புலிகளால் வனவளம் பாதுகாக்கப்பட்டது. முல்லைத்தீவு, வவுனியா, மன்னார் உள்ளிட்ட வன்னி பகுதிகளில் வனவள திணைக்களம், வன ஜீவராசிகள் திணைக்களம் உள்ளிட்ட அரசு திணைக்களங்கள் மக்களின் விவசாய மற்றும் குடியிருப்பு காணிகளை அத்துமீறி திருடியுள்ளதாக வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் பாராளுமன்றத்தில் குற்றச்சாட்டொன்றை முன்வைத்துள்ளார். அதேவேளை இவ்வாறு மக்களின் காணி திருட்டில் ஈடுபடும் திணைக்களங்களில் ஒன்றான வனவள திணைக்களம் வன்னியில் இடம்பெறும் சட்டவிரோத காடழிப்பு செயற்பாடுகளை கட்டுப்படுத்தி வனவளத்தை பாதுகாக்க நடவடிக்கை எடுப்பதில்லை எனவும் அவர் தெரிவித்துள்ளார். கடந்த 2009ஆம் ஆண்டிற்கு முன்பு மரக்குற்றிகளால் நிரப்பப்பட்ட கனரக வாகனங்களை கண்டதில்லை. மரம் அரிகின்ற இயந்திர வாள்களின் கொடூர ஓசையை கேட்டதில்லை. வனவளத்தை தமிழீழ விடுதலை புலிகள் பாதுகாத்தார்கள். பாராளுமன்றத்தில் நேற்று இடம்பெற்ற 2025ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்ட கமத்தொழில், கால்நடை வளங்கள், காணி மற்றும் நீர்ப்பாசன அமைச்சின் மீதான குழுநிலை விவாதத்தில் பங்கேற்று கருத்து தெரிவிக்கும் போது அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, தமிழரசுக்கு 17 சபைகள், சுமந்திரன் பகல் கனவு, விக்னேஸ்வரன் நையாண்டி. தமிழரசு கட்சி யாழ் தேர்தல் தொகுதியின் 17 சபைகளையும் கைப்பற்றும் என தமிழரசு கட்சியின் பொதுச் செயலாளர் சுமந்திரன் கூறுவது வெறும் பகல் கனவு என முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினரும் தமிழ் மக்கள் கூட்டணியின் தலைவருமான நீதியரசர் CV Vigneswaran தெரிவித்துள்ளார். நேற்று புதன்கிழமை தமிழ் மக்கள் கூட்டணி உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்கள் தொடர்பான ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கையில் ஊடகவியலாளர் ஒருவர் எழுப்பிய கேள்வியொன்றுக்கே அவர் இவ்வாறு பதிலளித்துள்ளார். விக்னேஸ்வரனிடம் ஊடகவியலாளர் கேள்வி எழுப்புகையில் தமிழரசு கட்சி 17 சபைகளையும் கைப்பற்றும் என அந்த கட்சியின் பொதுச் செயலாளர் MA Sumanthiran தெரிவித்தமை தொடர்பில் உங்களுடைய கருத்து என்ன என கேள்வி எழுப்பினார். இதன்போது பதிலளித்த விக்னேஸ்வரன், தமிழரசு கட்சியை தமிழ் மக்களின் பழம்பெரும் கட்சி என்பதில் எனக்கு மாற்று கருத்து இல்லை.
ஆனால் அந்த கட்சியில் தற்போது செயற்படுபவர்களில் பலர் தமிழரசுக் கட்சியின் கொள்கைகளை கைவிட்டு சுயநல அரசியலை மேற்கொண்டு வருகின்றனர். நாங்கள் எமது கொள்கையை தெளிவாக வலியுறுத்தியுள்ளோம். சமஷ்டி தீர்வு என்ற விடயத்தில் ஒருபடி மேலே சென்று தமிழ் மக்களுக்கான கூட்டு சமஷ்டி என்ற கொள்கையை எமது கடந்த பாராளுமன்ற தேர்தலில் முன்வைத்தோம். ஆகவே சுமந்திரன் கூறுவது போன்று தமிழரசுக் கட்சி 17 சபைகளையும் கைப்பற்றுவது என்றால் அது சுமந்திரனின் பகல் கனவாக மட்டுமே இருக்க முடியும் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இவை தினக்குரல் பத்திரிகையில் இந்த முக்கிய செய்திகள். இன்று வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்த்தோம். தொடர்ந்தும் பத்திரிகை செய்திகளை அறிந்து கொள்ள பேப்பர் டைம் நிகழ்ச்சியுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.